எல்லோருக்கும் ஹாய். ஆக்டர் சசிகுமார் தரமான நடிகர், டைரக்டர், கேரக்டர் ஆர்டிஸ்ட், அது இதுன்னு சொல்லிட்டே போகலாம். சசிகுமார் சைலண்டா லாஸ்ட் 3 படங்களில் ஹாட்ரிக் வெற்றியை கொடுத்துட்டு தமிழ் சினிமாவே ஒரு மிரட்டு மிரட்டிட்டு இருக்காரு. ஆமாம், மந்திரமூர்த்தி டைரக்ஷனில் சூப்பர் டூப்பர் ஹிட்டான அயோத்தி, RS துரை செந்தில்குமார் டைரக்ஷனில் கருடன், சரவணன் டைரக்ஷனில் சூப்பர் டூப்பர் ஹிட்டான நந்தன், அப்புறம் ரீசெண்டாக வெளியாகி தாறுமாறான ஹிட்டை கொடுத்த டூரிஸ்ட் ஃபேமிலின்னு அடுத்தடுத்து சைலண்டாக 3 ஹாட்ரிக் ஹிட்டான படங்களை கொடுத்துருக்காரு சசிகுமார். அடுத்தடுத்து சசிகுமாருக்கு இன்னும் எக்கச்சக்கமான படங்கள் வர இருக்கு. இன் this video Sasikumar நடித்து அடுத்து வர இருக்கும் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். அடுத்து சசிகுமாருக்கு சத்யசிவா டைரக்ஷனில் ஃப்ரீடம்னு ஒரு படம் வந்துட்டே இருக்கு. லுக் போஸ்டர்ஸ்லாம் தரமாக இருக்கு. இந்த படமும் ஹிட் அடிக்க போது, அதில் எந்த டவுட்டும் இல்லை. அப்புறம் சசிகுமார் ஆக்ட் பண்ணி RDM டைரக்ஷனில் எவிடன்ஸ் படம் வர இருக்கு. டைட்டில் சும்மா தெரிக்குது, நல்ல ஸ்டோரியோட வர இருக்கு. அப்புறம் ராஜமுருகன் டைரக்ஷனில் மயிலாட் படமும் வர இருக்கு. இந்த படத்தோட லுக்கே சும்மா லோக்கலாக இருக்கு. அப்புறம் ஆண்ட்ரூ லூயிஸ் டைரக்ஷனில் வதந்தி 2 வர இருக்கு. அப்புறம் டைரக்டர் அனீஷ் டைரக்ஷனில் பகைவனுக்கு அருள்வாய் படமும் வர இருக்கு. அப்புறம் NV Nirmal டைரக்ஷனில் நானா படமும் வர இருக்கு. அடுத்து எம் குரு டைரக்ஷனில் ஒரு படமும், அப்புறம் சசிகுமாரே டைரக்ட் பண்ணி நடிக்கிற இன்னொரு படமும் அடுத்தடுத்து வர இருக்கு. இப்படி சசிகுமாருக்கு அடுத்தடுத்து படங்கள் வர இருக்கு. எல்லா படத்தோட லுக்கும் சும்மா வெறித்தனமாக இருக்கு. மேக்சிமம் எல்லாமே ஹிட்டான படங்களாக இருக்க போது, அதில் எந்த டவுட்டும் இல்லை. எல்லாரோட பார்வையும் பெரிய பாப்புலரான ஆக்டர்ஸ்ட மட்டும் இருக்கும்போது சைலண்டாக சசிகுமார் அடுத்தடுத்து ஹிட்டான படங்களை கொடுத்துருக்காரு. அடுத்தடுத்து ரிலீஸ் ஆக போகிற படமும் நல்ல சூப்பர் டூப்பர் ஹிட்டை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. சசிகுமார் நடித்த டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை நீங்கள் எவ்வளோ என்ஜாய் பண்ணி பார்த்தீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.